வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பழங்குடியின சமுதாயத்தினர் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு உண்மையான வளர்ச்சி காண முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பீகார் மாநிலம் ஜமுயியில் இன்று நடைபெறவுள்ள பழங்குடியினர் பெருமை தின நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு விரைவாக சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அயலக தமிழர் விருதுக்கு விண்ணப்பிக்குமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான நான்காவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஜோகனஸ்பர்கில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். பழங்குடியின சமுதாயத்தினர் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு உண்மையான வளர்ச்சி காண முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பழங்குடியினர் பெருமை தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி அகில இந்திய வானொலியில் நேற்று அவர் உரையாற்றினார். பழங்குடியின மக்களின் விரைவான வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் மேம்பாட்டுத் திட்டங்களில் பழங்குடியின மக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இதற்காக 3 ஆண்டுகளுக்குள் 24,000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவிட திட்டமிடப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் கூறினார். பழங்குடியின கிராம வளர்ச்சித் திட்டத்தின் மூலம் 80,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதன் மூலம் அனைத்து பழங்குடியினரும் அரசின் திட்டங்களை பெறுவது உறுதி செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த திட்டங்களால் 5 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பயனடைவார்கள் என்று அவர் கூறினார். பழங்குடியினர் நலனுக்காக நடப்பு நிதியாண்டு பட்ஜெட்டில் 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இது கடந்த ஆண்டை விட 74% அதிகம் என்றும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். குடியரசுத் தலைவரின் இந்த உரை அகில இந்திய வானொலியின் அனைத்து முதன்மை அலைவரிசைகளிலும் இன்று காலை மணி 8:45க்கும் மாலை மணி 5:30க்கும் மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. பழங்குடியின சமூகத்தினரின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த தினம் இன்று பழங்குடியினர் பெருமை தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பீகார் மாநிலம் ஜமுயியில் இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பகவான் பிர்சா முண்டாவின் நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை அவர் வெளியிடவுள்ளார். பழங்குடியினர் வசிக்கும் கிராமம் மற்றும் தொலைதூர பகுதிகளின் உள்கட்டமைப்புக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக 6,600 கோடி ரூபாய்க்கும் மேலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை அவர் தொடங்கி வைக்கிறார். பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு சுதந்திர போராட்ட வீரர்களின் அருங்காட்சியகங்கள், இரண்டு பழங்குடியின ஆராய்ச்சி மையங்கள் ஆகியவற்றையும் பிரதமர் திறந்து வைக்க உள்ளார். பழங்குடியின சமுதாயத்திற்காக கட்டப்பட்டுள்ள 11,000 வீடுகளை பயனாளிகளிடம் பிரதமர் இன்று ஒப்படைக்கிறார். இந்நிகழ்ச்சியை அகில இந்திய வானொலி இன்று காலை மணி 11:30 முதல் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது.
பிரதமரின் பழங்குடியினர் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் சார்பில் வீடுகள் கட்டித்தரப்படுகின்றன. இதன் மூலம் தங்கள் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளதாக திருப்பத்தூர் மாவட்ட பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என்னோட பேர் மூர்த்தி. நாங்கள் பழைய பொம்மிக்குப்பம் ஊராட்சியில் பழையத்திக்குப்பம் கிராமத்தில் வசிக்கிறோம். நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இருளர் இன மலைவாசி மக்கள். எங்களுக்கு வீடு வசதின்றது எதுவும் இல்லை. நாங்கள் கூரை வீட்டில் தான் வசிச்சுட்டு இருந்தோம். மழைக்காலங்களில் பூச்சி போட்டு நிறைய வந்து எங்களை வாழ விடாத ரொம்ப கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தோம். இப்போ மத்திய அரசாங்கத்தால் வீடு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ வீடு கட்டி பயனடைஞ்சிட்டு இருக்கோம். பாதி வேலையில் இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தோட குழந்தை குட்டிங்களோட நாங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக வாழுவோன்ற நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் மாலா. திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிங்குப்பம். எங்களுக்கு வீடு இல்லாமல் இருந்தது. எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க பிஎம் ஜெர்மன்லேருந்து. நாங்கள் கூரை வீட்டில் தான் இத்தனை நாளாக இருந்தோம். இப்போ வீடு கொடுத்ததுனால நல்லாயிருக்குறோம். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வசதியாக இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம்.
பழங்குடியின பெருமை தின விழாவை ஒட்டி தமிழகத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், மரக்கன்று நடுதல், மருத்துவ முகாம்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் நடைபெறவுள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் வட்டத்தில் உள்ள வெள்ளிமலையில் உள்ள பழங்குடியினர் பள்ளியில் மரக்கன்றுகள் நடும் விழாவை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தொடங்கி வைக்கிறார். மாநிலம் முழுவதும் 328 பழங்குடியினர் பள்ளிகளில் பயிலும் சுமார் 24,000 மாணவர்களுக்கு ஒரு மரக்கன்று வீதம் அந்தந்த பள்ளி வளாகங்களில் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட உள்ளன. கல்வராயன் வட்டம் கலியனூர் கிராமத்தில் பழங்குடியின மக்களுக்காக மருத்துவ முகாம், வேளாண் உபகரணங்கள் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் இன்று நடைபெறவுள்ளன. சென்னை திருவான்மியூரில் இன்று மாலை நடைபெறவுள்ள பழங்குடியினர் பெருவிழா தொடக்க நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கலந்து கொள்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மற்றும் சேவைகள் மக்களுக்கு விரைவாக சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து அரசு துறைகளின் சார்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களின் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான காரணங்கள் குறித்தும் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டறிந்தார். அயலக தமிழர் விருதுக்கு விண்ணப்பிக்குமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. அயல்நாடுகளில் தமிழினத்தின் வளர்ச்சிக்கு பங்காற்றியவர்களுக்கு தமிழ் மாமணி விருது, அயலக தமிழ் இளைஞருக்கு சிறந்த பண்பாட்டு தூதுவர் விருது மற்றும் கல்வி, சமூக மேம்பாடு, மகளிர், வணிகம், அறிவியல் தொழில்நுட்பம், மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்கும் அயலக தமிழர்களுக்கு கணியன் பூங்குன்றனார் விருது ஆகியவை வழங்கப்படுகின்றது.
இதுகுறித்த விவரங்களை nrtamils.tn.gov.in என்ற இணையதளத்தில் காணலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 11, 12ஆம் தேதிகளில் சென்னையில் நடைபெறவுள்ள அயலக தமிழர் தின நிகழ்ச்சியில் இந்த விருதுகள் வழங்கப்படவுள்ளதாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகளில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக மாநில பிஜேபி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு எச். ராஜா கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பள்ளி மாணவர்களின் எதிர்காலம் கருதி பெற்றோர் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தேர்தல் கூட்டணி குறித்து பிஜேபி தலைமை மேற்கொள்ளும் முடிவை செயல்படுத்துவோம் என்று திரு ஹெச். ராஜா தெரிவித்தார். நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இன்று முதல் வரும் 18ஆம் தேதி வரை பயணியர் கப்பல் சேவை மீண்டும் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும், இயற்கை காரணங்களால் வரும் 19ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரை இந்த கப்பல் சேவை நிறுத்தப்படுவதாக சிவகங்கை கப்பல் போக்குவரத்து சேவை நிர்வாகம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் திரு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னிலை பெற்று வருகிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நைஜீரியாவுக்கு இந்தியாவின் சார்பில் 15 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தில்லியில் அதிகரித்து வரும் காற்று மாசு பாதிப்பை அடுத்து இன்று முதல் அனைத்து தொடக்கப்பள்ளி வகுப்புகளும் ஆன்லைன் மூலம் நடைபெறும் என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. நாட்டின் ஏற்றுமதி கடந்த ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் 7.28% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மண்டல பூஜைகளுக்காக இன்று மாலை திறக்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் 6783 பயனாளிகளுக்கு மாநில நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு இன்றிரவு மணி 10:05க்கு இயக்கப்படும் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் தலைமையில் நேற்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி அருகே கடல் பகுதியில் மீனவர்களை மீட்பதற்காக ALH ரக மீட்பு ஹெலிகாப்டர் மற்றும் டானியர் ரக விமானங்கள் தூத்துக்குடியிலிருந்து இயக்கப்படவிருப்பதாக கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. கரூர் மாவட்டம் தாந்தோன்றி மலையில் பேருந்து கூண்டுகட்டும் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். விழுப்புரத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான யானை தந்தத்தால் செய்யப்பட்ட யானை பொம்மைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்து 12 பேரை கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான நான்காவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஜோஹனஸ்பர்கில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 8:30க்கு தொடங்குகிறது. நான்கு போட்டிகளை கொண்ட இத்தொடரில் இந்திய அணி 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டி ஹைதராபாத்தில் இன்று தொடங்குகிறது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தமிழக அணி அந்தமான் நிக்கோபார் அணியை எதிர்கொள்கிறது. புரோ கபடி லீக் போட்டியில் மும்பை அணி தமிழக அணியையும் உத்தரப்பிரதேச அணி தெலுங்கு அணியையும் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பழங்குடியின சமுதாயத்தினர் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு உண்மையான வளர்ச்சி காண முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பீகார் மாநிலம் ஜமுயியில் இன்று நடைபெறவுள்ள பழங்குடியினர் பெருமை தின நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு விரைவாக சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அயலக தமிழர் விருதுக்கு விண்ணப்பிக்குமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான நான்காவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஜோகனஸ்பர்கில் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.